Hello, praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயமும் உள்ள சத்தியமுள்ள தேவன், 1000 தலைமுறைகளுக்கும் இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதல்களையும் அந்த பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். யாத்திராகம புஸ்தகம் 34வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் பயங்கரமான குடிகாரன், அது இல்லாம ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை வாழ்பவனாக இருந்தான். குடித்து குடித்து அவனுடைய சரீரம் மிகவும் பலவீனமடைந்து கெட்டு போச்சு. எத்தனையோ பேர் அவனிடத்துல சென்று, குடியினால் உன் சரீரம் கெடுகிறது, சத்து போகிறது என்று, இப்படியே நீ சென்றன்னா நீ சீக்கிரத்துல மரித்து விடுவாய், செத்து விடுவாய் என்றும் அவனோடு பேசினார்கள். ஏனென்றால் அவனுக்கு ஒரு நல்ல அருமையான நல்ல ஒரு மனைவியும் 3 பிள்ளைகளும் இருந்தார்கள். அதனால் தினமும் அவனை சந்திப்பவர்கள் அவன் நல்லா இருக்குன்னு சொல்லி நல்ல ஆலோசனையை கொடுப்பார்கள். எப்படியாவது திருந்தி விடுவான் என்று ஒரு ஏக்கத்தோடு சொல்வார்கள். ஆனால் அந்த மனிதனோ, நான் இப்படி குடித்து குடித்தே செத்து விடுகிறேன், அதனால் எனக்கு கவலையே இல்லை என்று தொடர்ந்து குடித்து குடித்து சீக்கிரத்தில் மரித்து போனான், செத்து போனான். அவனுடைய பாவங்களினால் அவனுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் பயங்கரமான தரித்திரத்தினால், எப்படி பயங்கரமான தரித்திரத்தினால், பஞ்சத்தினால், இல்லாமையினால் கஷ்டப்பட்டு சமூகத்தில் சமுதாயத்தில் அநேக பரியாசங்களுக்குள்ள, எப்படி அநேக பரியாசங்களுக்குள்ளாகி அவங்க பிள்ளைகளுக்கு சரியான கல்வி பெற முடியாமல் கஷ்டங்களுக்கு, அந்த ஒரு கஷ்டத்துக்குள்ளானார்கள். தேவ பிள்ளைகளை, அப்படிப்பட்ட குடும்பங்களை நீங்க அநேகர் பார்த்திருக்கலாம். தேவ பிள்ளையே, மனிதன் தான் விரும்புகிற காரியங்களை உடனுக்குடன் உடனுக்குடன் சென்று தன்னை திருப்திப்படுத்த செல்லுகிறான். எப்படி உடனுக்குடன் ஏதாச்சும் ஒரு தேவையை உடனே அது தன்னை திருப்திப்படுத்தணும், உடனுக்குடன் சென்று தன்னை திருப்திப்படுத்தி கொள்ளுகிறான். ஆனால் அதன் விளைவுகள் அவனை மட்டுமல்ல தேவ பிள்ளையே, அவன் தலைமுறையே பாதிக்கிறது என்பதை உணர்வதில்லை, அவன் உணர்கிறதே கிடையாது. தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமுள்ள தேவன், 1000 தலைமுறைகளுக்கும் இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவங்களையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். தேவ பிள்ளையே, ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. நம்ம வாழ்க்கையில எப்படியோ ஆண்டவர் தலைமுறை தலைமுறை சாபத்தை பாருங்க, சிந்திங்க. நம்முடைய மனம் திரும்புதலும் நற்செயல்களும் நமக்கு பின்வரும் 1000 தலைமுறைகளுக்கு தேவனுடைய இரக்கத்தை சம்பாதிக்க வல்லமை உள்ளது. அதே நேரத்தில் நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் நமக்கு பின்வரும் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கொள்ளு பேர பிள்ளைகள் என்று 4 தலைமுறை வரைக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமா? யோசிக்க தேவ பிள்ளைகளே. தேவ பிள்ளையே, நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம்மை மாத்திரம் பாதித்தா ஒண்ணும் இல்லை, நம்மளை மட்டும் பாதிக்க மட்டும் இல்லை, நம்முடைய தலைமுறையே பாதிக்கிறது. நாம் நம்முடைய ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், ஒரு அற்ப சந்தோஷத்துக்காக செய்யும் பாவ செயல்கள் நம் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் கொள்ளு பேர பிள்ளைகளும் பாதிக்கப்படுவது எத்தனை கொடுமையான காரியம் யோசித்து பாருங்க. பலர் அநியாயத்தினாலும் கொடுமையினாலும் கோடி கோடியாக தங்கள் தலைமுறைகளுக்கும் சம்பத்தை கூட்டி வைக்கிறாங்க. சாபத்தையும் பாவத்தையும் தான் கூட்டி செல்கிறார்கள். ஆனால் அதில் உள்ள சாபமும் தலைமுறைகளை பாதிக்கும் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள் தேவ பிள்ளைகளே. அதே நேரத்தில் நம்முடைய ரட்சிப்பும் மனம் திரும்புதலும் பரிசுத்தமான வாழ்க்கையும் தேவனுக்காய் நாம் செய்யும் ஒவ்வொரு நற்கிரியைகளும் நமக்கு பின்வரும் 1000 தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும் என்பது எத்தனை மகிழ்ச்சியான செய்தி. அல்லேலூயா. தேவ பிள்ளை, உங்கள் தலைமுறைகளுக்கு கோடிகளை சம்பாதிக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆசீர்வாதித்த எப்படி தேவ ஆசீர்வாதத்தை சம்பாதித்து விட்டு கடந்து செல்லுங்க. அதுவே நம் தலைமுறைகளை எப்படி நம்ம தலைமுறைகளை ஆசீர்வாதமாக வாழ வைக்கும். அல்லேலூயா. நீ நம்ம தலைமுறை ஆசீர்வதிக்கும், நம்மளே ஆசீர்வதிக்கும் தேவனிடத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. சாபத்தை ஆசீர்வதிக்கும், ஆசீர்வாதம் மாற்றும் தேவன்ட்டு இவன் ஜெபிக்க போறோம். எல்லாரும் முழங்கால் இருந்த இடத்துல முழங்கால் படிக்கிட்டு ஜெபிங்க. ஹல்லேலூயா. ஜெபம். பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, எங்கள் பரிசுத்த ஆண்டவரே இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சிறு வயதிலிருந்து இந்த நாள் வரைக்கும் ஆண்டவரே நான் செய்த பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே. நான் செய்த பாவத்திற்கும் என் பிள்ளைகள் தண்டனை அனுபவிக்கும் சாபத்தை என்னை விட்டு அகற்றுங்க ஆண்டவரே. செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடைய செய்யும் ஆண்டவரே. இயேசப்பா, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நான் எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவனாக இருக்க, நேர்மையாக இருக்க, ஒழுக்கமாக இருக்க, கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. பரிசுத்தமாக வாழ உதவி செய்யும் ஆண்டவரே. என் பாவம் என் சந்ததியை தொடாதபடிக்கு காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, சாபம் என் சந்ததியை தொடாதபடி காத்து கொள்ளுங்க ஆண்டவரே என்று இந்த நேரம் இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கும் இவர்களையும் இவர்களையும் உள்ள குடும்பங்களையும் பாவ சாபத்திலிருந்து விடுவிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.